தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. Thiruvanamalai மாவட்டம் செய்யார் தாலுக்கா காரணி மண்டபம் ஊராட்சியில் சைட்டு இருக்குது. தொண்ணூறு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. இது பஸ் ரூட் சைட்டுங்க. இது இது பென்னலூர் டு வந்தவாசி செல்லக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு ஒரு கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. பஸ் ரூட்லேருந்து நமக்கு ஒரு கிலோமீட்ரு உட்புறமாக வருது. தொண்ணூறு சென்ட்டு புஞ்ச இடம். இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு நூறு அடி வருதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு. இது நம்ம உத்திரமேர்லேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் தான் வரும். இது ஒரு புஞ்ச இடங்க. இது ஒரு புஞ்ச இடம். தொண்ணூறு சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சைட்லேருந்து Chengalpattu உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு எழுபது கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு. ஃபஸ்ட்டு துண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர்க்கடலை போட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது துண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெல் பயிர் வச்சுருக்காங்க. இந்த இதில் வந்து ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குது. ரெண்டு பேருக்கு பாகங்க. இது இது வந்து ஆப்போசிட் லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து ஒரு பாகம். இந்த ரைட் சைடில் தான் நமக்கு வந்து இந்த லேண்டை கொடுக்குறாங்க. இந்த வேர்க்கடலாம் போட்டிருக்கு பாருங்கள். இந்த லேண்டு தான் நமக்கு கொடுக்குறாங்க. இதில் வந்து ஒரு பாகங்க. அந்த கிணறு சர்வீஸுக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாகம், அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து ரெண்டாவது பாகம் இது. அதனால் வந்து இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. இது ஒரு புஞ்ச இடம். ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை எழுபதாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலையை குறைச்சி பேசணும்னு நம்ம ஓனரால் தான் பேசிக்கணுங்க. அருமையான சைட்டு. இங்கே பாருங்கள், நெல்லுலாம் வந்து அருமையாக விளைச்சலுக்கு வந்திருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. தொண்ணூறு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை எழுபதாயிரம் ரூபாங்க. நம்ம சைட்லேருந்து Kanchipuram உங்களுக்கு ஒரு முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் வரும். ஊரை ஒட்டி தாங்க சைட்டு இருக்குது. ஒரு வீடு கட்டி குடியேறணும், இல்லை ஒரு ஃபார்ம் ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு நல்ல தரமான சைட்டு. நல்ல வளமான கிணறு இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. தொண்ணூறு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை எழுபதாயிரம் ரூபாங்க. இது நல்ல தரமான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி. இடம் வந்து பாக்ஸாக இருக்குது. ஒரே ஸ்கொயர் தான். உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. ஒரே ஸ்கொயர் தாங்க. அருமையான சைட்டுங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்கள் அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க. ஒரு தொண்ணூறு சென்ட்டு வந்து விற்பனைக்கு வந்துருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், இந்த கிணறு வந்து உங்களுக்கு காட்டுறேங்க. இந்த கிணறு வந்து உங்களுக்கு காட்டுறேன், ஃபுல்லாக காட்டுறேன். இந்த கிணறை பாருங்கள், நல்லா வளமான கிணறு. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க இதில். இங்கே பாருங்கள், இதாங்க கிணறு.
இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இது வந்து இந்த கிணறு சர்வீஸ் வந்து ரெண்டு பேருக்கு பாகம். இதாங்க ஷெட்டு. இந்த கிணறு சர்வீஸ் தான் ரெண்டு பேருக்கு பாகங்க. தொண்ணூறு சென்ட்டுங்க இது. இது ஒரு புஞ்சை இடங்க. ஊரை ஒட்டி தாங்க சைட்டு இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அருமையான சைட்டு இது. தொண்ணூறு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை எழுபதாயிரம் ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.